ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Hare Krishna பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. பகவான் பலராமருடைய அவதார தினத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்க்க போகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பகவான் பலராமருடைய அவதார தினம் வருகின்றது. அதை நம்ம Balarama Jayanthi அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இந்த புனிதமான திருநாளில் நம்ம பகவான் பலராமரை பற்றி புகழ்வது, அவருடைய லீலைகளை பற்றி கேட்பது என்பது மனதுக்கு இன்பம் தருகின்றது. என ஸ்ரீமத் பாகவதத்தில் கூட அந்த குறிப்பு இருக்கின்றது. ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக. பகவானை பற்றி கேட்பதன் மூலமாகவும் பகவானை பற்றி எடுத்துச் சொல்வதன் மூலமாகவும் மாபெரும் புண்ணிய பலனை நாம் அடைகின்றோம் அப்படின்னு. இந்த புண்ணிய பலனானது நம்முடைய இதயத்தில் மேலும் வந்து பக்தியை வளர்ப்பதற்கும் இதயத்தில் உள்ள அழுக்காறுகள் அனைத்தும் களைவதற்கும் மாபெரும் அளவில் உதவி செய்யக்கூடியது. அதனால் இன்றைக்கு நாம் பகவான் பலராமரை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பார்க்க போகின்றோம். முதல்ல பகவான் பலராமர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூல முழுமுதற் கடவுளாக இருக்கின்றார். கோலோக விருந்தாவனம் அப்படின்றது அவருடைய உன்னதமான தாமம், பகவான் கிருஷ்ணருடைய தாமம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் முகமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்து மேலும் பகவான் கிருஷ்ணருக்கு இணையான சக்தியை பெற்று, ஆனால் பகவான் கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் முகமாக இருக்கின்ற ஒரு உன்னதமான தத்துவம் தான் பகவான் பலராமர். எப்போதுமே பகவான் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அதே மனோபாவனையை எப்போதுமே காத்து கொண்டிருப்பவர். ஒவ்வொரு முறை பகவான் கிருஷ்ணர் இந்த பூலோகத்தில் அவதாரம் செய்யும் பொழுதும் அவருக்கு துணையாக இருக்கின்றார். மேலும் வைகுண்ட தாமத்துல பகவான் விஷ்ணு அவதாரங்களாக பல்வேறு விஷ்ணு லோகங்கள்ல இருக்கக்கூடிய சமயத்துல பகவானுக்கு ஒரு ஆதிசேஷனாக, அதாவது பாம்பு படுக்கையாக இருந்து அவருக்கு சேவை செய்கின்றார் பகவான் பலராமர். அதே போல இந்த பூமியில, இந்த மர்த்திய லோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பூமியில எப்போதெல்லாம் பகவான் அவதாரம் செய்கின்றாரோ அப்போதெல்லாம் பகவானுக்கு துணை புரிகின்ற விதத்தில் அவரும் கூட அவருக்கு முன்கூட்டியே சில நேரங்களில் அவருக்கு பின்பும் கூட துணை புரிகின்ற விதத்தில் அவதாரம் செய்கின்றார் பகவான் பலராமர். ஒரு உதாரணத்துக்கு பார்க்கும் பொழுது, பகவான் ராமராக அவதாரம் செய்த சமயத்தில் உடனேயே லக்ஷ்மணராக அவதாரம் செய்தார் பலராமர். கிருஷ்ணராக வர சமயத்தில் பலராமராக வர்றார். மேலும் என்னென்ன அவதாரங்கள் எடுக்கின்றாரோ அப்போதெல்லாம் உடனே வருவார். ஒரு உதாரணத்துக்கு கலியுகத்துல பகவான் சைத்தன்ய மகாபிரபுவாக அவதாரம் செய்யக்கூடிய சமயத்துல அவருக்கு துணை புரிகின்ற விதத்தில் அவருக்கு முன்பாகவே நித்யானந்த பிரபுவாக அவதாரம் செய்து இந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பிரச்சாரம் செய்கிற விதத்தில் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக செயல்பட்டார் பகவான் பலராமர். இவ்வாறு பகவான் பலராமருடைய அந்த சேவையானது நித்தியமாக பகவான் கிருஷ்ணர் நோக்கி இருக்கும். மேலும் தனிப்பட்ட முறையில் தானும் கூட பல்வேறு விதமான திருவிளையாடல்களை ஏற்றுகின்றார் பகவான் பலராமர். இப்போது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அந்த லீலையில பகவான் பலராமர் என்னென்ன விதமான லீலைகள்லாம் புரிந்தார் என்பதை வந்து நம்ம பார்க்க போகின்றோம்.
இந்த விஷயத்தை வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் முதலாவது ஸ்கந்தத்தில் முதலாவது அத்தியாயத்தில் இருபதாவது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா, கிருத்தவான் கில கர்மாணி சஹ ராமேன கேசவ அதிமர்த்தியானி பகவான் கூட கபட மானுஷக அப்படின்னு. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போதெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வருகின்றாரோ அப்போது பகவான் கிருஷ்ணரும் சரி, அந்த ராமர், இந்த இடத்துல ராமர் சொல்றது பலராமர். அப்போ கிருஷ்ணர் வந்து பலராமரோட சேர்ந்து தன்னுடைய உருவத்தை, தன்னுடைய உண்மையான நிஜமான தத்துவத்தை மறைத்து கொண்டு சாமானிய மனிதர்களை போல இந்த உலகத்துல திருவிளையாடல்கள் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே உன்னதமான செயல்கள் அப்படின்னு. அப்போ அவர்கள் செய்த எல்லா விதமான கா விஷயங்களுமே அதிமர்த்தியானி பகவான் அப்படின்னா அமானுஷ்யமான செயல்பாடுகள். சாமானிய மனிதர்களால் அந்த காரியங்களை செய்ய முடியாது. சாமானிய மனிதர்களை செய்தான்னா சாமானிய மனிதர்கள் தான் அப்படின்னு அர்த்தம். ஆனால் மனிதர்களுடைய உருவத்தை ஏற்றுக்கொண்டு அமானுஷ்யமான செயல்பாடுகள் ச எந்த சாமானியமான மனிதர்களாலும், அல்லது பெரிய இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம், பெரிய பலவானாக இருக்கலாம், அதனால் செய்ய முடியாத விஷயங்களை பகவான் பலராமர் அதே பகவான் கிருஷ்ணர் வந்து செய்திருக்கின்றார். அப்போது சஹராமேன கேசவ, கிருஷ்ணர் வந்து ராமரோட, அது பலராமோடு சேர்ந்து பல காரியங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போது ஒவ்வொரு லீலைகளாக வந்து பார்க்கலாம். முதல் லீலை என்ன அப்படின்னா, தேனுகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுடைய வதம். அது எப்படி நடந்தது அப்படின்னா, கம்சனுடைய ஒரு நண்பர் தான் தேனுகாசுரன். அவருடைய வடிவம் வந்து கழுதையினுடைய வடிவம். இப்படிப்பட்ட வடிவத்தை கொண்ட இவருக்கு என்ன சேவை கொடுக்கப்பட்டிருக்கு கம்சனால அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு தாள வனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வனம். தாள மரம் அப்படின்றதுக்கு தமிழ்ல வந்து சொல்லும்போது பனை மரம் அப்படின்னு சொல்லுவோம், சமஸ்கிருதத்துல தாள விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தாள வனம் அப்படின்னா அந்த பனை மரங்களால் அதிகப்படியாக சூழப்பட்டுள்ள அந்த வனத்துக்கு தாள வனம் அப்படின்னு பேர். அப்போ அங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனை மரங்கள்ல அந்த பனம் பழமானது நல்லா பழுத்து நல்லா வாசனை கொடுக்கக்கூடிய தருணங்கள்ல அதை கொண்டு போய் கம்சனுக்கு கொடுக்க வேண்டியது தான் இந்த தேனுகாசுரனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. இதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் அவர். அப்போ ஒரு முறை கிருஷ்ணரும் பலராமரும் மேலும் எல்லா கோபால பாலகர்களும் அந்த மாடு மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு தற்செயலாக அந்த பக்கமாக வர்றாங்க. அந்த தாளவனத்தின் பக்கமாக தன்னுடைய மாடுகளை மேய்த்து கொண்டு வர்றாங்க. அப்போது அந்த பனை பனம் பழத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாசனையானது இங்க இருக்கிற எல்லா கோபால சிறுகர் சிறுவர்களையும் கவர்ந்து இழுக்கின்றது. அப்போ எல்லா கோபால பாலகர்களுமே அந்த பழத்தை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்போ கிருஷ்ணர்கிட்ட இந்த விஷயத்தை தெரிவிக்கிறார்கள். அப்போ பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய நண்பர்களுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு, சரி நாம் எல்லாருமே தாளைவனத்துக்குள்ள போயிட்டு அங்கே நாம் வந்து பழங்களை வந்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய சில சிறுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தாளவனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அசுரன் வந்து இருக்கிறான், அதனால் அங்கே போனால் நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றார். அப்போ பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் அதை கேட்டுக்கிட்டு, வாருங்கள் பார்த்து கொள்ளலாம், எப்படிப்பட்ட அசுரராக இருந்தாலும் நாம பார்த்து கொள்ளலாம், வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அப்போ போகக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பனை மரங்கள் அழகாக அந்த வாசனையானது வருகின்றது, பார்ப்பதற்கும் நல்லா அழகாக இருக்கின்றது. அப்போ பகவான் கிருஷ்ணனும் பலராமரும் சேர்ந்து கொண்டு அந்த பனை மரங்களை தட்டுறாங்க, தன்னுடைய கைகளால் தட்டுறாங்க.
அப்போ அந்த தட்டருடைய அந்த அதிர்ச்சியின் காரணமாகவே அந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனம் பழங்களானது கீழே வந்து உதிர்கின்றன. ஏன்னா ஏற்கனவே அது காய்ந்து தான் இருக்கின்றது, அந்த பழுத்து இருக்கின்றது. பழுத்த சமயத்தில் தட்டும்போது எல்லாம் உதிர்கின்றது. அப்போ எப்படி இவ உதிர்த்து அந்த பழங்கள்லாம் கீழே விழக்கூடிய சமயத்தில் தன் நண்பர்கள் எல்லாருமே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுது அந்த உதிரக்கூடிய அந்த சத்தம் இருக்கு இல்லையா, அந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டு அந்த தேனுகாசுரன், அந்த கழுதை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தேனுகாசுரன் அந்த சப்தம் அந்த திசையை நோக்கி ஓடி வர்றார். ஓடி வந்து பார்க்கிறார். அங்கே சுற்றி இருக்கிற எல்லா சிறுவர்களுமே அந்த பனம் பழங்களை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த தேனுகாசுரன் என்ன சொல்றார் அப்படின்னா, என்ன தைரியம் உங்களுக்கு, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய வனங்களுக்குள்ள எப்படி நீங்கள் வரலாம் அப்படின்னு வந்து அந்த ஒரு மிரட்டல் வந்து விடுக்கிறார். இதெல்லாமே கம்சனுக்கு சொந்தமான விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் எடுப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அப்போது இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஒரு பயம் இருக்கின்றது, இருந்தாலும் கிருஷ்ணன் பலராமர் அங்கே தைரியம் மூட்டுகிறார்கள், கவலைப்படாமல் சாப்பிடுங்க அப்படின்னு. அப்போது தேனுகாசுரனுக்கு கோபம் வருகின்றது. அவர் வேகமாக ஓடி வந்து ஒரு கழுத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, தாக்கணும் அப்படின்னா தன்னுடைய பின்னங்கால்களால் தாக்கும் ஒரு கழுதை என்பது. அப்போ அதே போல் பின்னங்கால்களால் கிருஷ்ணரையும் பலராமரையும் தாக்குறாங்க. பிறகு அந்த தேனுகாசுரன் கிருஷ்ண பலராமர் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களையும் தாக்க போகிறாங்க. கிருஷ்ணரையும் பலராமரையும் தாக்கக்கூடிய சமயத்தில் கிருஷ்ணரும் பலராமரும் பொறுத்துக் கொள்கிறார்கள். அதெல்லாம் பெரிய ஒரு விஷயமா கண்டுகொள்ளலை. ஏன்னா அவர்கள் அடிக்கின்ற அடி அடியெல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே வந்து கிடையாது. ஆனால் தன்னோட நண்பர்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னும் பொழுது கிருஷ்ணர் பலராம வேகமாக விரைந்து ஓடி அந்த தேனுகாசுரனோட சண்டை போடுறாங்க. அப்போ கடைசியாக பகவான் பலராமர் அந்த எட்டி ஒதிக்கூடிய அந்த பின்னங்கால்கள் இருக்குல்ல, அந்த ரெண்டு பின்னங்கால்களையும் பிடித்து கொண்டு வேகமாக சுழற்றி வீசி எறிகின்றார். வேகமாக அந்த அசுரன் பறந்து சென்று அந்த பனை மரத்தின் மீது மோதி கீழே விழுகின்றார். மேலும் மோதி கீழே விழுகின்றார்ல, மயக்கம் போட்டு கீழே விழுகிறார். அவர் உயிர் வந்து பிரிந்து போகின்றது. மேலும் பகவான் எடுத்து சுழற்றி அந்த பனை மரத்தின் உச்சியிலே வீசி எறிகின்றார். பனை மரத்தின் உச்சியில வந்து அமர்ந்து அமர்ந்து கொண்டு இறந்து போகின்றார். உடல் வந்து அங்கே தொங்குகின்றது. இதை பார்த்து தேனுகாசுரனுடைய மற்ற அசுர நண்பர்கள், கழுதை வடிவத்தில் இருக்கக்கூடிய அசுர நண்பர்கள் கழுதை வடிவத்தோடு வேகமாக ஓடி வந்து கிருஷ்ணனுடைய பலராமருடைய சண்டை போடுறார்கள். அப்போ பலராமரும் கிருஷ்ணரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு எல்லா அசுரர்களையும், அந்த கழு கழுதை வடிவத்தில் இருக்கக்கூடிய எல்லா அசுரர்களையும் வந்து அழிக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த நபர்கள் பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பணம் பழத்துக்காக வந்து சாவடிக்கிறாங்களா அப்படின்னா அது பணம் பழத்துக்காக இல்லைங்க. ஒரு விஷயத்தை நாம முன்கூட்டி யோசிக்கணும். என்ன அப்படின்னா, அந்த தேனுகாசுரனும் அவருடைய நண்பர்களும் இந்த குழந்தையை கொல்வதற்கு தயங்குறது கிடையாது. ஒரு பணம் பழத்துக்காக அவர்கள் கொல்றதுக்கு தயங்குறது கிடையாது. அப்போ சாஸ்திரப்படி ஒரு ஆத்ம ரக்ஷா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கின்றது. என்னன்னா, ஒரு சிறிய விஷயத்துக்கு நம்மளை கொல்ல வராங்க அப்படின்னா நாம திரும்பி கொல்றது தப்பு கிடையாது அப்படின்றது சாஸ்திரத்தினுடைய விஷயங்கள். அதுவும் முக்கியமாக ஒரு பாதுகாப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய சமயத்தில், ஒரு சத்ருனாக இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த காரியத்தை வந்து செய்யலாம். அப்போ கிருஷ்ணனும் பலராமரும் இந்த பூமிக்கு வந்தது அவர்கள் வந்து இந்த பூமியில இருக்கக்கூடிய அசுரர்களை கொல்லணும், வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் வர்றாங்க. ஏன்னா அவர்கள் கொல்லப்படாமல் இருந்தாங்கன்னா, அந்த அசுரர்கள் கொல்லப்படாமல் இருந்தார்கள், அவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேரை கொல்லுவாங்க. அப்போ அந்த ஆயிரம் ஆயிரம் பேரை வந்து கொல்றதுக்கு பதிலாக இவர்களை கொன்று அந்த ஆயிரம் ஆயிரம் பேரை வந்து காப்பாற்றலாம். இங்கே போகிறது ரெண்டு உயிர், ஆனால் காப்பாற்றப்படுவது ஆயிரக்கணக்கான உயிர்கள். அதனால் வந்து கொல்கின்றார்கள். ஆனால் சில பேர் அசுரர்கள், இந்த அசுரர்கள் நாத்திகர்கள்லாம் சொல்கிறது உண்டு, கொல்லக்கூடிய கடவுளை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ஒன்று அவனுங்களை கொல்லலை அப்படின்னா நீங்கள் வணங்குறதுக்கு நீங்களே இருக்க மாட்டீங்க. அதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம். அப்போது பகவான் செய்கின்ற விஷயங்களை வதம்னு சொல்கிறோம். இதை வந்து கொலைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ வதம்னா என்ன அர்த்தம்? வதத்துக்கும் கொலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தன்னுடைய விரோதம் தன்னுடைய சுயநலத்துக்காக இன்னொருத்தர் செய்யும்போது கொலை. ஆனால் வதம் அப்படின்றது உலக நன்மைக்காகவும் சமுதாயத்தின் நன்மைக்காகவும் செய்யக்கூடியது வதம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஒரு அரசாங்கம் ஒரு குற்றவாளி தண்டனை கொடுத்தா அது பேர் வதம், தண்டனை அப்படின்னு சொல்றது. இதே வந்து சாமானிய மனிதன் தன்னுடைய சுய விரோதத்தின் காரணமாக செய்தால் அது பேர் கொலை. அதுதான் ரெண்டுத்துக்கு வித்தியாசம். அப்போ மனிதர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக செய்யும்போது கொலை, பகவான் உலக நன்மைக்காக செய்யும்பொழுது அது பேர் வதம் அப்படின்னு சொல்கிறோம். இதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். இது ஒரு அற்புதமான லீலை. அப்போ பகவான் பலராமர் அந்த தேனுகாசுரனை அவர் தம் சுயமாகவே அவர் வந்து வதம் செய்கின்றார். இது ஒரு விஷயம். இது அடுத்த ஒரு லீலை வந்து பார்க்கலாம். அதே போல் இன்னொரு நாள் கிருஷ்ணனும் பலராமரும் அந்த மாடு மேய்க்கக்கூடிய சமயத்தில் மாடுகள்லாம் ஒரு பக்கம் மேய்ந்து கொண்டிருக்கும், மறுபக்கம் இவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போ அன்னைக்கு வந்து என்ன ஒரு விளையாட்டுனா இந்த உப்பு மூட்டை விளையாட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தோள் மேலே வந்து ஏற்றிக்கொண்டு ஒரு நண்பர் இன்னொரு நண்பர் மேலே ஏற்றிக்கொள்வார். ஏற்றிக்கொண்டு வேகமாக ஒரு குறிப்பிட்ட இலக்கு இருக்கும், அதை தொட்டு விட்டு வேகமாக ஓடி வரணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்போது அப்படி தொட்டு விட்டு ஓடி வர சமயத்தில் இந்த பிரலம்பாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் அந்த இருக்கக்கூடிய அந்த கோபாலர்களை போலவே தன்னுடைய உருவத்தை வந்து மாற்றிக்கொண்டு அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைகின்றார். நுழைந்து கிருஷ்ணர் பலராமர் எல்லாரையும் வந்து பார்த்தா இந்த இடத்துல யார் கிருஷ்ணர் யார் பலராமர் அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பிரலம்பாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் முன்பாக கம்சனால் வந்து அனுப்பி வைக்கப்பட்டு அங்கே கிருஷ்ணரும் பலராமர் இருந்தால் கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே வந்து பார்க்கும்போது யார் கிருஷ்ணர் யார் பலராமர் அடையாளம் தெரியல. அப்போ பிரலம்பாசுரன் என்ன மனதுக்குள்ளே முடிவு செய்கிறாருன்னா, சரி கிருஷ்ணர் பலராமர் தெரியலன்னா என்ன இருக்குது, இங்கே இருக்கிற எல்லா குழந்தையுமே கொன்னுடுவோம், எல்லாருமே கொன்னுட்டா நம்ம வந்து அதிலும் கிருஷ்ணனும் பலராமர் சேர்ந்து வந்து இறந்து விடுவார்கள் அல்லவா அப்படின்னு முடிவு செய்து அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைகிறார். அப்போ ஒவ்வொரு குழந்தையா கொல்லலாம் முடிவு செய்கிறார். ஆனால் அவனோட துரதிருஷ்டம், முதல் ஆளே பகவான் பலராமர் வந்து ஏறிவிட்டார் முதுகில். அப்போ நேரடியாக அந்த இலக்கு இருக்கு இல்லையா, அந்த இலக்கை தாண்டி ஓடுறார் பிரலம்பாசுரன். மற்ற குழந்தைகள்லாம் ஒரே ஆச்சரியம், என்ன நடக்குது இங்கே, நம்ம தொட்டுட்டு திரும்பி போயிட்டு இருக்கிறோம், ஆனால் அவங்க முன்னாடி தூக்கிட்டு போகிறாங்களே, விளையாட்டை தப்பாக விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைத்து கொண்டு அங்கே இருந்து விடுகிறார்கள். இதுக்கிடையில் கிருஷ்ணர் வேற ஒரு அசுரனோட சண்டை போட்டு கொண்டிருக்கிறார். அது ஒரு விஷயம். பகவான் பலராமர் அந்த தேனுகாசுரன் முதுகில் பின்னாடி இப்போ ச சவாரி செய்கிறார். அந்த சிறுவனாக இருந்த அந்த உருவத்தை மாற்றிக்கொள்கின்றார் அந்த தேனுகாசுரன். அப்போ உருவமானது பெரிதாக மாறுகின்றது. அப்போ தன்னுடைய சுயமான பெரிய அசுரனுடைய உருவத்தை ஏற்கின்றார் அந்த தேனுகாசுரன். அப்போது பகவான் பலராமர் புரிந்து கொள்கின்றார், இவன் இந்த நபர் பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அசுரன் அப்படின்னு.
உடனடியாக பகவான் பலராமர் அங்கிருந்து குதித்து தன் அந்த பிரலம்பாசுரனுடைய தலை மேலே தாவி தன்னுடைய கைகளால் ஓங்கி ஒரு அடி அடிக்கின்றார். அந்த அடியானது இடியை போல விழுகின்றது. இதனால் மயக்கமுற்று பிரலம்பாசுரன் ஒரே அடியாக கீழே விழுகின்றார். எப்படி ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தினுடைய அடிப்பகுதியை வெட்டிவிட்டால் பொத்தென்று கீழே விழுமோ அதுபோல பிரலம்பாசுரன் கீழே விழுந்து மாய்ந்தான். அப்போது பகவான் பலராமர் அந்த தேன அந்த பிரலம்பாசுரனை வதம் செய்வதன் மூலமாக ஒரு மாபெரும் நன்மையை கோகுலத்துக்கும் இந்த உலகத்துக்கும் கொண்டு வந்தார். இந்த கிருஷ்ணரும் பலராமரும் பூமிக்குள்ளே வந்ததுக்கான முக்கிய நோக்கமே இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக தான். ஏன்னா அசுரர்கள்லாம் அளவுக்கு அதிகமாக பெருகி போய் மக்களுடைய அன்றாட வாழ்வுக்கு பெரிய ஆபத்துகளாக இருந்து கொண்டிருந்தார்கள். அவங்களாம் சாப்பிட்றதே சாமானிய மனிதர்கள் யாருன்னா போயிருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுடைய உணவே இருக்கும். அப்படிப்பட்ட அசுரர்கள்லாம் இருந்தாங்கன்னா மனித சமுதாயத்துக்கு பெரிய ஒரு பாதிப்பு என்று உணர்ந்து தான் பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் இந்த பூமிக்குள்ளே இறங்கி வந்து அந்த லீலைகள் வந்து புரிகின்றார்கள். இது பகவான் பலராமருடைய அடுத்த ஒரு லீலை. மேலும் ஒரு லீலையை நம்ம வந்து பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் கம்சனை கொல்றதுக்காக போகிறாங்க. அப்போது கம்சன் என்ன செய்கிறாருன்னா நான்கு மல்யுத்த வீரர்களை அனுப்பி கிருஷ்ணர் பலராமருடைய சண்டை போட வைக்கிறார். அப்போ அந்த சமயத்தில் கிருஷ்ணர் வந்து ரெண்டு மல்யுத்த வீரர்களை கொல்றார். அந்த மல்யுத்த வீரர்களும் தன்னுடைய பலத்தின் மூலம் மூலமாக மக்கள்கிட்ட ஒரு பெரிய தொந்தரவு ஏற்படுத்தி கொண்ட நபர்கள் தான். அதே போல் இன்னும் ரெண்டு நபர்கள், அந்த ரெண்டு நபர்களை பலராமர் வந்து அதை வதம் செய்கின்றார். இந்த ரெண்டு நபர்களை கிருஷ்ணர் வந்து வதம் செய்கின்றார். மொத்தம் நான்கு நபர்கள் அந்த மல்யுத்த போட்டியில் இறந்து போகிறார்கள். பிறகு கம்சனை கொல்றது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து செல்லுகின்றார். அது அடுத்த விஷயம். அப்போ இன்னொரு ஒரு தருணம் நடக்கின்றது. இன்னொரு முக்கியமான சம்பவம் என்னென்னா, ஒரு முறை ரோமஹர்ஷனர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாகவதர், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை பேசக்கூடிய நபர் வியாசாசனத்தில் அமர்ந்து கொண்டு பாகவதத்தை பேசி கொண்டிருக்கிறார். அப்படி பேசக்கூடிய சமயத்தில் பலராமர் அங்கே செல்லுகின்றார். பலராமர் அங்கே செல்லக்கூடிய சமயத்தில் இவரும் வந்து மூ மூல முழுமுதற் கடவுள் அப்படின்றத புரிந்து கொண்ட அங்கே கேட்கின்ற நபர்கள் எல்லாருமே எழுந்து நின்று பகவான் பலராமருக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள். ஆனால் அந்த பாகவதம் கொடுக்கின்ற நபர் இருக்கிறாரே ரோமஹர்ஷனர், அவர் தன்னுடைய வியாசாசனத்தை விட்டு எழுந்துக்கல. அவருக்கு என்ன நினப்பு அப்படின்னா, கட பகவானை விட வியாசாசனத்தில் அமர்ந்திருக்கிற உயர்ந்தவர்கள் அப்படின்னு நிச்சயமாக வந்து கிடையாது. பகவான் தான் எப்பவுமே வந்து உயர்ந்தவர். அப்போ வியாசாசனத்தில் அமர்ந்து கொண்டு பகவான் கிருஷ்ணரையும் பகவான் பலராமரையும் புகழக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிற அந்த நிலையை பெற்றிருக்கிற ஒரு நபர் பகவான் சாட்சாத் வர்ற சமயத்தில் அவரால் அடையாளம் காண முடியவில்லை, அல்லது அடையாளம் கண்டும் எழுந்து நிற்க முடியவில்லை, ஏன்னா அகங்காரத்தின் காரணமாக அப்படின்னு இருக்கிற சமயத்தில் அவருக்கு அந்த வியாசாசனத்தை தொடர்ந்து அமர்வதற்கான அனுமதி வந்து கிடையாது. அப்போ பகவான் பலராமர் புரிந்து கொள்கின்றார், எதிரிலிருந்து பாகவதம் பேசக்கூடிய நபர் தகுதி இல்லாமல் பேசுகின்றார் அப்படின்னு. உடனே பகவான் பலராமர் தன்னுடைய கையில் வந்து ஒரு சிறிய ஒரு ஒரு அருகம்புல்லை எடுத்து அந்த நபர் மீது வீசுகின்றார். அந்த அருகம்புல்லானது அந்த ரோமஹர்ஷனுடைய உயிரை வந்து எடுத்து விடுகின்றது.
உடனே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு பதற்றம் ஏற்படுகின்றது. பிறகு பகவான் சொல்கிறார், இதுதான் வந்து தர்மம் அப்படின்னு. இந்த தர்மத்தை வந்து எடுத்து சொல்லி பிறகு அவருடைய மகனை வந்து, அவர் தான் சூத கோஸ்வாமி, அவருடைய மகனை அந்த ஆசனத்தில் அமர வைத்த பிறகு அங்கிருந்து விடைபெறுகின்றார். அப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே பகவான் செல் பகவ பலராமர் செல்லக்கூடிய சமயத்தில் ஒரு தர்மத்தை வந்து ஸ்தாபனம் செய்கிறார். அங்கே மக்களுக்கு வந்து ஒரு குதூகலத்தை கொடுக்குறார். உண்மையான விஷயங்கள் எதுவோ அந்த விஷயத்தை அங்கே ஸ்தாபனம் செய்கிறார். ஏன்னா பகவானுடைய முக்கியமான நோக்கமே அதுதான். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம். எப்போதெல்லாம் இந்த பூ பூமியில் வந்து அதர்மம் வந்து தழை தோங்கி தர்மம் வந்து நிலை குலைகின்றதோ அந்த சமயத்தில் தர்மத்தை காப்பாற்றி நிலைநிறுத்துவதற்கும் அதர்மத்தை வந்து அழிப்பதற்கும் இந்த உலகத்தில் வர்றார். அப்போ அதர்மத்தை அழிக்கிறதுனா அதர்மம் செய்பவர்கள் அழித்தாலே அதர்மமானது அதாவது அழிந்துவிடும், தர்மமானது மேலோங்கிவிடும். இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இதற்காக தான் பகவான் வந்து அவ்வாறு செயல்பட்டார். அப்போ பகவான் பலராமர் இவர் ஒரு லீலைகளும் செய்கிறார். இதுக்கு மேலும் எண்ணற்ற லீலைகள் வந்து இருக்கின்றது. இருந்தாலும் நேரத்தின் நேரத்தின் விஷயத்தை கருதி நாம் சுருக்கமாக முடிக்கின்றோம். இப்போ பலராமருடைய ஜெயந்தியை நாம் எப்படி வந்து கொண்டாடுறது அப்படின்பொழுது பகவானுடைய இந்த விஷயங்களை எடுத்து சொல்லணும். முதல் விஷயம் இதுதான் வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் அப்படின்னு சொல்கிறது. மேலும் அந்த தினத்தில் பகவானுக்கு பூஜை செய்யலாம். பக்கத்தில் பகவான் பலராமருடைய ஜெயந்தி எங்கன்னா கொண்டாடுறாங்க அப்படின்னா அங்கே போகலாம். இல்லைன்னா நீங்களே உங்கள் வீட்டில் வந்து பலராமருடைய ஒரு படத்தை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு, இல்லை ஒரு ஃபோட்டோ வந்து ஃபோ ஃப்ரேம் போட்டு பகவான் பலராமருக்கு பூஜை செய்யலாம். அதுவும் கிருஷ்ணரோட சேர்ந்த பலராமர், அப்படி தான் வந்து பகவான் பலராமருக்கு பிடிக்கும். தனிப்பட்ட முறையில் பகவானை வச்சு வழி பகவான் பலராமர் வச்சு வழிபடுறது பகவானுக்கு வந்து பிடிக்காது. கிருஷ்ணரும் பலராமரும் இருக்கிற மாதிரியான அந்த ஃபோட்டோ வாங்கி வச்சு அதுக்கு வந்து பூஜை செய்து பகவான் வந்து அங்கே வருகு வருகின்றார். ஃபோட்டோ வைக்கணும் கூட அவசியம் கிடையாது, கூப்பிட்டாலே பகவான் அங்கே வந்துடுவார், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் நம்முடைய திருப்திக்காக பகவான் அங்கே பார்க்கணும் இல்லையா, பலராமர் பார்த்து நம்ம செய்யணுன்றதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு பூஜை வழிபாட்டு முறைகளை நாம் வந்து ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் அந்த கீர்த்தனங்களும் ஈடுபட வேண்டும். ஏன்னா பகவான் பலராமர் ஆதிகுரு அப்படின்னு சொல்லப்படுறார். ஆதிகுரு அப்படின்னா என்னன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் அப்படின்றத கற்றுக் கொடுக்கக்கூடியவராக பலராம் பகவான் பலராமர் வந்து இருக்கின்றார். அப்போது எல்லா அந்த குருசீட பரம்பரையானது அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடமிருந்து அந்த வருகின்றது. அங்கே பகவான் பலராமர் எல்லாருடைய இதயங்களிலும் பரமாத்மாவாக அமர்ந்திருக்கிறார். இப்போ பரமாத்மா இருக்கிற பகவான் பலராமருடைய அந்த அவதாரம் தான். எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருந்து அந்த ஞானத்தை வந்து புத்தி ஞானம் அந்த எல்லா விஷயத்தையும் வந்து கொடுத்து அந்த பக்தர்கள் வந்து வழி நடத்துகின்றார். தர்மத்தின்படி செயல்பட வேண்டும் ஒருத்தர் முடிவு செய்யும் போது அந்த தர்மத்தின்படி அவர் வழி நடத்துகின்றார். அதர்மத்தில் போகக்கூடிய சமயத்தில் அவர் மனதின்படி கேட்டு அவர் கெட்டு போகின்றார். தர்மத்தின்படி செயல்படக்கூடிய சமயத்தில் அந்த தர்மத்தை எப்படி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம இதயத்திலிருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் பலராமர். அதனால் பகவான் பலராமருடைய கருணை இல்லாமல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கருணையை பெற முடியாது அப்படின்ற நம்ம சாஸ்திரங்களை தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதே போல் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், ஒரு உதாரணத்துக்கு பூஜை பொருட்களாக இருக்கலாம், அதே போல் சங்கீர்த்தனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மிருதங்கள், ஹார்மோனியம், அதே கரத்தாளம், இதெல்லாமே பகவான் பலராமருடைய விரிவங்கமாக நாம் வந்து கருதுகிறோம். ஆனால் அந்த பொருள்கள்லாம் நம்ம தொடர்றதுக்கு முன்னாடி பகவான் பலராமருக்கு ஒரு நமஸ்காரம் செய்துட்டு பிறகு அந்த பொருள்களை தொட்டு செயல்படும் பொழுது பகவான் கிருஷ்ணர் மேலும் வந்து சந்தோஷப்படுகின்றார். ஆனால் இந்த Balarama Jayanthi யை முன்னிட்டு நாம் பல பகவான் பலராமரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இந்த சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் வந்து தெரிவியுங்கள். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா.